திரு சுஜாதா அவர்களின் வஸந்த் வஸந்த் என்னும் நாவலை இன்று காண்போம். சுந்தர சோழன் தனது மூத்த புதல்வனது வீரச் செயலையும் ஆற்றலையும் உணர்ந்து கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் அவனுக்கு இளவரசு பட்டம் கட்டினான். மற்றொரு மகனாகிய அருள்மொழிதேவன் என்பவனே பின்னர் எத்திசையிலும் புகழ் பரப்பி இனிது வாழ்ந்த முதல் ராஜராஜ சோழன் ஆவான். எஸ்டேட் டியூட்டி ஆக்டில் ஆழ்ந்திருந்த கணேஷ் எரிச்சலுடன் நிமிர்ந்து, வசந்த், இப்ப நிறுத்த போறியா இல்லையா என்றான். ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது பாஸ். இந்த ஆதித்த கரிகாலன் தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதில் க்ளோஸ். நாலு பேர் சேர்ந்து அவனை தீர்த்துட்டாங்க. இதுல ஒரு பெரிய சஸ்பென்ஸ் கதையே இருக்கின்றது. உத்தம சோழன் ஏன் அந்த நாலு பேருக்கும் தண்டனை கொடுக்கவில்லை? அதுதான் பாஸ் மர்மம். வசந்த், நிஜமா சொல்லு, திடீரென்று உனக்கு சரித்திரத்தில் இத்தனை ஈடுபாடா? என்ன பண்றது பாஸ், சரித்திர கதையெல்லாம் இப்ப படக்குன்னு நிறுத்திடுறாங்களே, அதுதான் சொந்தமாகவே படிச்சிடலான்னு. எல்லா காரியங்களையும் சொந்தமாக செஞ்சுக்கிறது நல்லதுதானே? ஏய், நிஜமாகவே சொல், சரித்திரத்திலே உனக்கு இன்ட்ரெஸ்டா? பின்ன நான் நம்பல. ஏதாவது சரித்திரம் படிக்கிற பெண்ணை சைட் அடிக்கிறியா? நடு சென்டர்லே குத்திட்டீங்களே பாஸ். நான் சரித்திரம் படிக்கிறதுக்கு காரணம் ஒரு பெண் இல்லை, அவளுடைய அப்பா. சரிதான், எப்படியும் பொம்பளை விஷயம்தான். இல்லை பாஸ், காதல், தெய்வீக காதல். மூத்தவர் சம்மதி வதுவை முறைகள் பின்பு செய்வோம், காத்திருப்பேனடி இது பார்க்கன்னத்து முத்தமென்று. ஏண்டா பாரதியை கோட் பண்றதுக்கு வேற எதுவும் வரி உனக்கு அகப்படலையா? சும்மாவா பாடி இருக்கின்றார் மகாகவி. தலைப்பாவை விலக்கி தலையை தடவி கொடுக்கணும் போல இருக்கிறது பாஸ். அவர் சொல்ற அதே நிலைதான் எனக்கும் இப்ப. நாம் I am in love. With what? With an angel. அவ பேரு இனியா. இ நி யா. என்ன பேரு? நாக்கிலே ஒரு ஓட்டு ஓட்டி பாருங்க, தித்திப்பாவே இருக்குதில்ல. இனியா. அவளை நான் கல்யாணம் செஞ்சுக்க தீர்மானிச்சிட்டேன். இந்த வாக்கியத்தை நான் உன்கிட்ட இருந்து அடிக்கடி கேட்டுட்டேன் பாஸ். இந்த முறை எந்த நூற்றாண்டிலும் செலவாணியாகும் தெய்வீக காதல். லைலா மஜ்னு எங்களை பார்த்து, வாத்தியாரே, உஸ்தாத், நாங்கள் அற்பர்கள், வேற கல்விக்கு போறோம்னு சைடு வாங்கிடுவாங்க. அப்படி ஒரு உக்கிரமமான காதல். லைலா ஆ தத்தம் ததம் ததம் என்று மானசீக ட்ரம் அடிக்க துவங்கினான் வசந்த். கணேஷ் தலையில் அடித்துக்கொண்டு, அப்ப நிஜமாவே கல்யாணம் தானா என்றான். ஷியோர் பாஸ், நீங்களும் கல்யாணம் பண்ணிக்கங்களேன், பயப்படாதீங்க. அண்ணியை சைட் அடிக்க மாட்டேன். சீனியர் நீங்க கல்யாணம் பண்ணிக்கங்க. உங்களுக்காக ஒரு நாலு மணி நேரம் வேணா வெயிட் பண்ணட்டுமா? வேண்டாம், சும்மா பண்ணிக்கங்க பாஸ். ஜரிகை வேஷ்டியெல்லாம் கொடுப்பாங்க.
கூட ஒரு பொண்ணையும் கொடுப்பாங்க. அதுதான் ட்ரபிள். நான் ஒரு கன்ஃபர்ம்டு பேச்சுலர். உங்களை ஒன்று கேட்கட்டுமா பாஸ்? கேட்காத, என்ன கேட்பேன்னு எனக்கு தெரியும். பதில் ம் இன்னும் இல்லை. ஆ, இந்த ரீல் நம்மக்கிட்ட விடாதீங்க பாஸ். கியாக்கார்டு என்ன சொன்னான் தெரியுமா? அது யார் கியார்கார்ட்? எக்ஸாஷனிஸ்ட் ரைட்டர். இந்த மாதிரி கதம்பமாக உதவாக்கரையா ஏதாவது படிச்சுக்கிட்டே இரு. எஸ்டேட் டியூட்டி ஆக்டை மட்டும் படிக்காதே. அதையும் படிச்சிருக்கேன். செக்ஷன் இருபத்தஞ்சை சொல்லட்டுமா? Condition for exemption in respect of settled property. Hold on, telephone அடிக்குது. வசந்த் டெலிஃபோனை நோக்கி ஓட அவனாக தான் இருக்கும். ஹலோ. மறுமுனையில் மிஸ்டர் வசந்த் ப்ளீஸ். இனியா, என் இனியா, இன்னி ஓ my sweetie by Vasantha Kalam வழங்கிய நன்கொடையே. கணேஷ் மறுபடியும் தலையில் அடித்து கொண்டான். இன்னி இன்னைக்கு வரலாமா? அப்பா எப்படி இருக்கார்? கடிப்பாரா? சேச்சே, நான் சொல்லி வச்சிருக்கேன் வசந்த். எத்தனை மணிக்கு வர்றீங்க? ராகு காலம் முடிஞ்ச கையோட ஆறு மணிக்கு. சரித்திரம் படிச்சிருக்கீங்களா? ஏதாவது அதை பற்றி பேசுவீங்களா? தாராளமாக. லேட்டர் சோழஸ்லே விளையாடுவேன். மலையனூர் ரேவதாச கிரமவித்தன் யாருன்னு கேளு. கேட்க மாட்டேன். ஏதாவது வந்து உளராதீங்க. அப்பா லெட்டர் சோழர்ஸை பிஹெச்டி வாங்கியிருக்கார். கவலைப்படாதே, அவரை அப்படியே ஜெயமாலினி மாதிரி கவர்ச்சியாக பண்ணிடுறேன். ஆமாம், எத்தனை மணிக்கு எழுந்து எப்போ பல் தேய்ச்சு எல்லாவற்றையும் சொல்லு. கணேஷ் அவன் மேல் புத்தகத்தை வீசி எறிந்தான். அப்புறம் என்ன படிக்கிற? பால் வீதி. சபாஷ், எனக்கும் அப்துல் ரஹ்மான் பிடிக்கும். மெழுகுவத்தி பற்றி பாடியிருக்கின்றார் பார். இருட்டை மதம் மாற்ற சுடர் நாவால் உபதேசிக்கும் பாதிரிகள்னு. ஃபண்டாஸ்டிக். கணேஷை பார்த்து அவன் கண்ணடித்தான். அப்ப வந்துடவா? அதென்ன படக் படக்குன்னு சத்தம் கேட்குது? உன் மார்பா? சரி, குட் பை இனி. கணேஷ் அவளையே பார்த்து கொண்டு இருந்தான். அதாவது அவ அப்பாவை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக சரித்திரம் படிச்சுட்டு ரெண்டு மூணு சோழன் பெயரை வச்சுக்கிட்டு கதை பண்ண போகிறியாக்கும். அதுதான் பாஸ் சினாரியோ. உங்கள் ஆசீர்வாதங்கள் தேவை. நீங்கள் சீனியர். உருப்பட மாட்டே நீ. எங்கள் அப்பா கூட அப்படித்தான் சொன்னார். ஆ, சாந்தி அடைவதாக. அந்த பொண்ணோட அப்பா பேர் என்ன? பேராசிரியர் அப்பாதுரை. மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் சரித்திரத்துறை பிஹெச்டி பேராசிரியர். அவரை ஏமாத்த போறியா? நிச்சயம் உன் ஃப்ளாப் எல்லாம் தெரிஞ்சு அவரும் மாட்டேன்னு சொல்லிட போறார். பாஸ், அப்படி மாட்டேன்னு சொல்லிட்டா எங்க காதலி வெட்டிட முடியுமா? வேலிக்கு வெளியே தலையை நீட்டிய என் கிளைகளை வெட்டிய தோட்டக்காரனே, வேலிக்கு அடியில் நழுவும் என் வேர்களை என்ன செய்வாய்? இன்னும் ஒரு முறை என்கிட்ட அப்துல் ரஹ்மானை வச்சு பயம் காட்டினேன், உன்னை டிஸ்மிஸே பண்ணிடுவேன். பாஸ், ஒரு ரெண்டு அவர் பர்மிஷன் கிடைக்குமா? ஒழி. வசந்த் சாயம் போன லீ ஜீன்ஸையும் டிஷர்ட்டையும் அணிந்து கொண்டு கண்ணாடியில் ஒருமுறை தலையை கலைத்து கொண்டு புறப்பட்டான். காரை எடுத்துக்கிட்டு போகட்டுமா பாஸ்? ஏழு மணிக்குள்ள வந்து சேர்ந்துடு. கடற்கரையில் அஷ்டலட்சுமி கோவிலுக்கு எதிரில் தனித்தனியான வீடுகளில் ஒன்று பேராசிரியர் அப்பாத்துரை என்றது. வசந்த் துள்ளி இறங்கி மணியை பார்த்தான். ஆறு ஐந்து. ஞாயிறு இருபத்தொன்னு என்றது. எல்சிடி வாசலில் வெண்சாமரம் போன்ற பொமரேனியன் ஒன்று ஓடி வந்து சின்ன குரலில் குரைத்தது. ஹலோ ஜூடி, அப்பா இருக்காரா என்று கேட்டான். நாய் தோட்டத்தில் ஓடியது. மணியடித்தான். காத்திருந்தான். தலையை மறுபடியும் கலைத்து கொண்டான். ஒன் மினிட் என்று உள்ளே இருந்து வசந்துக்கு புல்லாங்குழல் ஒலித்தது. உனக்காக ஒரு வருஷமும் காத்திருப்பேன். இனி காரை திருப்பி கொடுக்கணும், அவ்வளவுதான். வசந்த் உலகின் உச்சியில் இருந்தான். மனசுக்குள் பாப் சங்கீதம் ஒலித்தது. அதற்கேற்ப மெலிதாக நடனமாடினான். கதவு திறந்தது. Iniya, oh my sweet. Vasanth திடுக்கிட்டு நின்று விட்டான். என்ன இனியா? அந்த பெண் கண்களில் கண்ணீருடன் நின்றாள். என்ன இனியா, வெங்காயம் நறுக்கினியா? வசந்த், நல்ல வேளை வந்தீங்க, அப்பாவை காணோம். என்னது காணோமா? இன்னைக்கு பார்த்தா மணி ஆறுதானே ஆறுது, பஸ் பிடிச்சு வர லேட்டாகும், உட்காரு, கவலைப்படாதே. இனியா சட்டை பேண்டை அணிந்து தலையை அலைய விட்டிருந்தாள். பதினெட்டு வயது இருக்கும். சின்ன மூக்கை அடிக்கடி சிந்திக்கொண்டு அழுது கொண்டிருந்தாள். கன்னங்கள் அழுகையிலும் அழகாலும் சிவந்து இருந்தன. காலையிலே யூனிவர்சிட்டிக்கு கிளம்பி போனார். சரியா நாலரை மணிக்கு வந்துடுவார். ஆறு ஆச்சே, இன்னும் வரலையேன்னு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேன். அவர் இன்னைக்கு அங்கே வரவே இல்லையாம். உறவுக்காரவங்க வீட்டுக்கெல்லாம் ஃபோன் செய்துட்டேன், எங்கேயுமே போகலையாம். எங்கேயாவது லைப்ரரியிலே உட்காந்துக்கிட்டு ரிசர்ச் பண்ணி கொண்டே இருப்பார். இதை பார், நீ அழுதா எனக்கு நெஞ்சத்திலே ஆயிரம் ஈட்டிகளை தீட்டி வச்சு குத்துற மாதிரி இருக்கு. அழாதே ப்ளீஸ். ஒரு ஜோக் சொல்லட்டுமா? ஒரு ஊரில் ஒரு கணவனும் மனைவியுமா. இனியா அவன் சொன்னதை கவனிக்காமல், என்கிட்ட சொல்லாத, எங்கேயுமே அவர் போக மாட்டார். இன்னைக்கு லைப்ரரியும் கிடையாது வசந்த். எனக்கு என்னவோ ரொம்பவும் கவலையாய் இருக்கு என்றாள். கவலைப்படாதே இன்னி, நான் வந்துட்டேன்ல, எப்படியாவது அவரை கண்டுபிடிச்சு உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு தான் வீட்டுக்கு போவேன். நிஜமாவா? நிஜமா. சற்றையா ஆறுதலடைந்து, உட்காருங்க, என்ன சாப்பிட்றீங்க என்று கேட்டாள். கொஞ்சம் கெச்சப் தொட்டுட்டு உன்னையே சாப்பிட்றலான்னு தோணுது. இதை பார், இனிமேல நீ அழவே கூடாது. அழுதா உன் அழகு ஜாஸ்தி ஆகிறது. என் இதயம் சாந்தினி சௌக் புறா மாதிரி படபடக்குது. அந்த ஜோக்கை நான் சொல்லி முடித்து விடவா? வேண்டாம், உங்கள் ஜோக்கெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்கும். இது ரொம்ப க்ளீன் ஜோக். ஒரு கணவனும் மனைவியும் புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு ஹனிமூன் போனாங்களாம். வேண்டாம், வேண்டவே வேண்டாம். அப்ப அவளோட பழைய காதலும் அங்கு வந்துட்டானாம். டெலிஃபோன் ஒலித்தது. இனியா அப்பாவாகத்தான் இருக்கும் என்று ஓடினான். இனியா, நான் தான் அப்பா பேசுகிறேன். பதற்றத்தில் அப்பா அப்பா எங்கே இருக்கீங்க, என்ன ஆச்சு என்றாள் அவள். அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன் இனியா, நீ தனியாக இருக்கியா? வசந்த் வந்திருக்கார்.
ஹலோ சார் என்று வசந்த் இங்கிருந்து இறைந்தான். Good evening. இதை பாரு, நீ ஒரு காரியம் பண்ணு, அவங்கிட்ட எதுவும் சொல்லாத. என்ன? ஒன்றும் சொல்லாமல் அலமாரி மேல் தட்டில் அட்டையில் கிளிப் குத்தி ஒரு கட்டுரை எழுதி வச்சிருக்கேன். ராஜராஜன் கிணறுன்னு ஒரு கட்டுரை. டைட்டில் நல்லா பாரு. பார்த்துட்டு அப்படியே அந்த காகிதங்களை எல்லாம் ஒரு கவரில் போட்டு என்கிட்ட வரணும் என்று அவர் அருகே யாரிடமோ சொன்னது அவளுக்கு கேட்டது. பல்லாவரம் ரயில் நிலையத்தில் ஸ்டேஷன் கிட்டே வா. என்ன சொன்னதை செய். என்னப்பா, நீங்கள் ஏதாவது ஆபத்திலே மாட்டி இருக்கீங்களா? அழாதே மகளே, ஒரு இக்கட்டில் அகப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். கவலைப்படாதே, வீட்டுக்கு வந்துடுறேன். அங்கே வந்து உங்களை அழைச்சிட்டு போகட்டுமா? வேண்டாம், நானே வந்துடுவேன். சீக்கிரமாக அதை கொண்டு வா. அப்பா. டக்கென்று ரிசீவர் வெட்டப்பட்டது. என்ன இன்னி என்றான் வசந்த். இனியா உடனே அலமாரிக்கு சென்று தேட ஆரம்பித்தாள். ராஜராஜன் கிணறு, ராஜராஜன் கிணறு என்று சொல்லிக்கொண்டே. ராஜராஜன் கிணறா? வசந்த், கார் கொண்டு வந்திருக்கீங்களா? ஆமாம். ஏன்? இந்த கட்டுரையை பல்லாவரத்திலே கொண்டு சேர்க்கணுமா? என்ன கட்டுரை? எந்த பல்லாவரம்? ராஜராஜன் கிணறு. புரியும்படியா பேசேன் இனியா. உங்ககிட்டே இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு அப்பா சொல்லியிருக்கார். வசந்த் வாங்க, உடனே போகணும். எங்கே? ராஜராஜன் கிணத்துக்கு, ஐ மீன் பல்லாவரத்துக்கு. ஹையா, என்னது திடீர்னு பாய் பாய் பாயை புரண்ட ஆரம்பிச்சு விட்டேன். அப்பா ஆபத்தில் இருக்கார். ராஜராஜன் கிணத்துலையா? இப்படி வரப்போறியா இல்லையா? வசந்த் புரியாமலேயே காரை நோக்கி சென்றான். ஸ்டேரிங்கில் உட்கார்ந்து ஸ்டார்டரை கிர்ராக்கி காரை விரட்டிய வசந்த், இனியா, என் நெஞ்சத்திலே கவலை ரேகைகள் படிஞ்சுக்கிட்டு இருக்கே, கவனிச்சியா நீ என்றான். வசந்த், எனக்கும் கவலையாக தான் இருக்கு. மெட்ராஸ் நடு சென்டரிலே இருந்த ஆளுக்கு பல்லாவரத்தில் என்ன வேலை? அங்கே கல்லை உடைப்பாங்களே தவிர கல்வெட்டு எதுவும் கிடைக்காதே. புரியலையே. அப்புறம் இது என்ன கட்டுரை? ராஜராஜன் கிணறு. கொஞ்சம் சாம்பிள் படி பார்க்கலாம். இனியா சற்று தடுமாற்றத்துடன் கையில் இருந்த கட்டுரையை படித்தாள். ஸ்வஸ்தி ஸ்ரீ திருமகள் போல பெருநிலச் செல்வியாம் தனக்கே உரிமை பூண்டமை மணக்குள காந்தலூர் சாலையும் கலமறுத்தருளி வேங்கை நாடும் கங்கபாடியும் நுளாம்பாடியும் கடிகைப்பாடியும் நாயுடுகால் பாடியும். ஹோல்டான், நிறுத்து, கார் உதறுது. கட்டுரை பூரா பாடிதானா? ஆராய்ச்சி குறிப்புகள் இருக்கு. South Indian inscriptions volume three number forty four on. ஆமாம், எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். உங்கள் அப்பா தினப்படி இப்படித்தான் எழுதிக்கிட்டே இருப்பாரா? ஆமாம். நான் ஆடுறேன். ஐ ஸ்வே, இதெல்லாம் யார் படிக்கிறாங்க அவரை தவிர? ஏன், நிறைய ஸ்காலர்ஸ் இருக்கிறாங்க. அப்போ உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா தினப்படி இந்த மாதிரி ஸ்வஸ்தி ஸ்ரீதானா? முதல்ல அப்பாவை சந்திக்கலாம் அதானே என்று வசந்த் காரை மிதித்தான்.
ஒரு அனகாபுத்தூர் பஸ்ஸை சாப்பிட்டுவிட்டு நூறு என்றது முள். என் ஜாதக ராசி. இடது பக்கம் காதலி கார். ஏகாந்தமாக மவுண்ட் ரோடு. பேச்சு என்னவோ ராஜராஜன் கிணறு. பல்லாவரத்தில் எங்கே? ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் வர சொல்லி இருக்கிறார் வசந்த். அப்பா குரல்ல பதற்றம் இருந்தது. பக்கத்தில் யாரோ இருந்து சொல்லி கொடுக்குறா போல பேசினார். ஒருவேளை கிட்னாப் பண்ணி இருப்பாங்களோ? கிட்னாப்பா? ஒரு பாட்டம் ஸ்வசி ஸ்ரீ ஸ்ரீ திருமகள் போல பெருநில செல்வத்தை அடைந்து விட்டார்னா கேள்வி கேட்காம பார்ட்டி வீட்டிலே கொண்டு வந்து அவரை சேர்த்துடும். வசந்த், ராத்திரிக்குள்ள அப்பா திரும்ப வந்து சேரலைன்னா? ம், ராத்திரி நீயும் நானும் தனியா இருக்கக்கூடாது. விளக்கு அணையும், மழை பெய்யும், அப்புறம் ஐவி சசி படம் மாதிரி ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடும். என்னுடைய கற்பு என்ன ஆறுது? பேசாம என் உறவுக்காரங்க வீட்டிலே கொண்டு வந்து விட்டுடுறேன். வசந்த், நீங்க எப்ப சீரியஸா பேசுவீங்க சொல்லுங்க. கவலைப்படாதே கண்ணே, வாழ்க்கையில் எதையுமே சீரியஸா எடுத்துக்காதே. நேத்திக்கு இருக்கிறவன் இன்னைக்கு இல்லை. நெருநல் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை படைத்து உலகு என்று வள்ளுவர் சும்மாவா சொன்னார்? பல்லாவரம் வந்துடுச்சா பாரு. வசந்த் பல்லாவரம் ரயில் நிலையத்தில் வாசலில் நிறுத்தி, நீ அப்பா வர்றாரான்னு பாரு, நான் குட்டியா ஒரு தம் அடிச்சுட்டு வரேன் என்று காருக்கு வெளியில் வந்தான். மின்சார ரயில் ஒன்று வந்து நிற்க ஸ்டேஷன் வாசல் ஜன உயிர் பெற்றது. இருட்டி விட்டது. சைக்கிள் ஸ்டாண்டு வண்டிகளை விடுவித்துக் கொண்டு மனைவியை நோக்கி டிஃபன் பாக்ஸுடன் பலர் சென்றனர். இரண்டு இந்திய பிரஜைகள், வயசு நாலு டு ஆறு இருக்கும், பிச்சைக்கு ஆயத்தமானார்கள். மண்ணெண்ணெய் விளக்கில் பலாச்சுளைகள் கூப்பிட்டன. வசந்த் சற்று அவசரமாக சிகரெட்டை இழுத்துவிட்டு கடைசியில் தொடங்கிய காமத்தி என்று பின் குத்திய புத்தகத்தை சற்று பிரித்தான். ஜெயஹேமா தன்மா வரைதான் படிக்க முடிந்தது. வஸந்த் வஸந்த் என்று குரலை கேட்டு திரும்பினான். இனியா காருக்கு வெளியே படபடப்புடன் நின்று கொண்டு கையை உதறிக்கொண்டிருந்தாள். வசந்த் அவள் அருகில் வந்தான். என்ன இன்னி? புடிங்க இந்த ஆளை புடிங்க. எந்த ஆளை? அதோ ஓடுறான் பாருங்க, கட்டுரையை லபக்குன்னு என்கிட்ட இருந்து புடுங்கிக்கிட்டு ஓடுறான். வசந்த் அவள் காட்டிய திசையில் பார்க்க ஸ்டேஷனை விட்டு விலகின பாதையில் ஒருவன் ஓடுவது தெரிந்தது. வசந்த் துரத்தினான். சரசரவென்று நடக்கும் நிற்கும் பேரம் பேசும் சைக்கிளை தள்ளும் ஜனங்களின் ஊடே திறமையாக ஓடினான் அவன். திரும்பி பார்க்காமல் ஓடுவது தெரிந்தது. அவன் மேல் கண்கள் பதித்து ஓடினான். ராஜராஜன் கிணறு, பல்லாவரம். அந்த கட்டுரை யாருக்கோ முக்கியம். ச்ச, சிகரெட்டை குடிக்க இறங்கியே இருக்கக்கூடாது. வசந்த் சாலையில் முனைக்கு வந்து பிரேக் போட்டார் போல நிறுத்த எதிரே சினிமா தியேட்டர். இடது பக்க முனையில் உடுப்பி ஹோட்டல். கோலாகலமாக சாயங்கால வியாபார கடை, திருவெளிச்சம், லாரிகள், பஸ்ஸுகள். ஆசாமி உடுப்புக்குள் துடுப்பாக நுழைவதை பார்த்து வசந்த் நேரே அங்கு சென்றான். வாசலில் கல்லாமேஜலில் முதலாளி சில்லறையை எண்ணிக்கொண்டிருக்கார். ஹால் பூராவும் டிஃபன் சாப்பிட்டு கொண்டிருந்தனர். காற்றில் விவித் பாரதியும் ஊதுபத்தி மணமும் கலந்து வந்தது. மெர்க்குரி விளக்கில் மேல்நாட்டு இனிப்புகள் காத்திருந்தன. வசந்த் அந்த வட்டாரத்தை பான் செய்தபடி ஓடி வந்தான். புதிதாக நுழைந்திருக்கிறவன் இன்னும் சாப்பிட ஆரம்பித்திருக்க மாட்டான். அதுபோல் பத்து பதினைந்து பேர் இருந்தார்கள். வெள்ளை சட்டை அணிந்திருந்தானே, பாதிக்கு மேல் வெள்ளை சட்டை. அதோ தண்ணீர் குடிக்கின்றானே. ம், பக்கத்தில் அவன் மனைவி. ஓ, உடுப்பி ஹோட்டலில் மறைவது எவ்வளவு சுலபம். போதாக்குறைக்கு மாடி மேலே மீல்ஸ் ரெடி என்று வரவேற்றது. உட்காருங்க சார், என்ன வேணும்? ஒன்றுமில்லைப்பா, உள்ளே ஒரு ஆள் வந்திருக்கான், பார்க்குறேன். அப்போ ஓரமான இல்லைங்க, பிஸி டைம் பாருங்க. வசந்த் சற்று நேரம் புரியாமல் நின்றுவிட்டு தோல்வியுடன் திரும்பி வந்து விட்டான். இனியா அவளை தனியாக விட்டு வைச்சிருக்கேன். ஓ, என்ன அபத்தமான துரத்தல், மடத்தனம். வசந்த் விரைவில் ரயில் நிலைய வாசலுக்கு திரும்பினான். கார் அங்கேயே நின்றிருந்தது. கதவு திறந்திருந்தது. இனியாவை காணவில்லை. திடுக்கிட்டு விட்டான். எங்கே அவள்? ஸ்டேஷன் வாயிலுக்கு ஓடினான். மாடிப்படி ஏறி நின்று இரும்பு பாதையையும் பிளாட்பாரத்தையும் பார்த்தான். இறங்கி வந்து கடையில் விசாரித்தான். எப்பா, இங்கே ஒரு பொண்ணு நின்றுகிட்டு இருந்ததே, பாத்தியா? பொண்ணா? என்ன வாத்தியாரே? கடைக்காரன் அவனை பார்த்த பார்வை காமலோலா என்றது. ச்சே, கேட்ட விதம் தப்பு, கேஸ் என்று நினைத்து கொள்வான். வசந்துக்கு அன்று மாலை நிகழ்ச்சிகள் அனைத்தும் புரியவே இல்லை. ஒன்றுடன் ஒன்று தொடர்பும் இல்லை. கடைசியில் எல்லாவற்றையும் கோட்டை விட்டுவிட்டு நிற்கிறான். போலீஸ் ஸ்டேஷன் முதலில் கணேஷ். பாஸ் வசந்த். ஏய், எங்கேடா காரு? நீ பாட்டுக்கு என்னை திராட்டில் விட்டுட்டு எடுத்துக்கிட்டு ஓடிட்டே. எங்கே இருந்து பேசுகிற நீ? பல்லாவரத்தில் ஒரு ஹோட்டலில் இருந்து. என்னாச்சு உன் காரியம்? ஊத்திக்கிச்சு. பல்லாவரத்தில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நாலு விரல் நகத்தை இதுவரைக்கும் மொன்னையா கடிச்சு முடிச்சிருக்க. இனியாவை காணும். Who is this hell Iniya? என்ன பாஸ் இப்படி கேட்குறீங்க? என் கேர்ள் ஃப்ரெண்ட், சரித்திர பேராசிரியரின் மகள். அவளா? சொல்லு. ரெண்டு பேரும் ராஜராஜன் கிணத்தை எடுத்துக்கிட்டு பல்லாவரம் வந்தோமா. ஒரு ஆள் கட்டுரையை அவகிட்ட இருந்து பிடுங்கிட்டு ஓட, அவனை நான் துரத்த, அவனும் ஆப்பிடலை, இனியாவையும் காணோம். ஏய் வசந்த், என்ன ஏதாவது பாட் கிட் போட்டிருக்கியா? சேச்சே, அதெல்லாம் நிறுத்தியாச்சு. பின்ன ஏன் என்னென்னமோ உளறுற? விவகாரம் முழுக்கவே உளறல் தான் பாஸ், பரம உளறல். அப்போ அந்த பொண்ணைத்தான் காணுமா? அவ்வளவுதானே, நீ அடிக்கிற ஜோக்கை தாங்க முடியாமல் புறப்பட்டு போயிருப்பா. பேசாமல் திரும்பி வந்து சேர். பார் அசோசியேஷன் மீட்டிங் இருக்கு எனக்கு. போலீஸில் புகார் கொடுக்கலான்னு யோசிக்கிறேன். அவசரப்படாத, முதல்ல திரும்பி வா. எனக்கு அழுகை வரும் போல இருக்கு பாஸ். வீட்டுக்கு வந்தப்புறம் அழு. ஒரு பொண்ணை துரத்துனா இந்த கதிதான். வந்து தொலை, விசாரிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங். Please subscribe.